நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2025 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு அஞ்சாவது வீடு சிம்ம ராசி. சூரியனுடைய அம்சம் நீங்க, சிவனுடைய அம்சம் நீங்க. தெளிவான தேக ஆரோக்கியங்கள் இருக்கக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு. பொதுவாக இந்த சிம்ம ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். கேது, சுக்கிரன், சூரியன். மேச ராசியில என்ன ஒரு அமைப்பு இருக்கோ அதே அமைப்பு தான் சிம்ம ராசி. ஆண் ராசி. கோப குணம் இருக்கும், ஆனா குணமுள்ளவங்க நீங்க தான். கல்லுக்குள் ஈரம் இருக்கும், கல் நெஞ்சம் கொண்டவங்கன்னு உங்களை சொல்லுவாங்க, ஆனா நீங்க தான் யோகமானவங்க. உங்களுக்கு பிரச்சனையே அந்த முன் கோபம் தான். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி தெளிவா இருந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கை தெளிவா வாழக்கூடிய தன்மை நிறையவே உண்டு. ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ஜாதகத்துல பிறந்தவங்க சிம்ம ராசி மக நட்சத்திரம். ஆன்மீக ஞானத்துல ஒரு குறிப்பிட்ட வயசு 23 25க்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணிடுவீங்க. ஆனா காதல் திருமணம் பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. கல்யாணம் ஆகி 23 25 வயசுடைய சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய மக நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை இல்லறத்துக்குன்னே ஓடிடும். இதே சிம்ம ராசி பூர நட்சத்திரம், அறிவானவங்க, அழகானவங்க, அன்புள்ள பண்புள்ளவங்க ஒரு ஜாதகம். தாம் படிச்சு தான் தாயி தகப்பன் அக்கா தங்கச்சியை காப்பாத்தணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க தான் இந்த சிம்ம ராசிக்காரங்க. சினிமா துறையில கொஞ்சம் பிரகாசிக்கலாம், நாட்டியம் ஆடலாம், நடனம் ஆடலாம், ஏதாவது ஒரு ரோல்ல வந்துட்டு போகலாம். அப்படி தன்மை உடையவங்களும் சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க. ஆனா இந்த சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கையும் 23 25 வயசோட இல்லறம் பற்றற்று போயிடும். அதுக்குள்ளேயே குழந்தை குட்டி பெற்றுருவீங்க. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகாத மாதிரி உங்க வாழ்க்கை ஃபுல்லா குழந்தைங்களை வளர்க்கறதுக்கே கொண்டு போயிடும். சிம்மராசி உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியன். நீங்க தான் அரசியல்ல பிரவேசமாகக்கூடிய ஒரு ஜாதகம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்திருந்தாலும், ஆணா இருந்திருந்தா அரசியல் போர்வையிலேயே வாழ்க்கையை வாழும்னு சொல்லக்கூடிய ஆசைகளோட ஓடி இருக்கும். பெண்ணா பிறந்திருந்தாலும் அரசியல் தன்மைகளை பெரிய பெரிய ஆளுங்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஒரு புண்ணியம் ஒண்ணு பண்ணிருக்கீங்க தெரியுமா? சிம்மராசி பெண்கள் சிம்ம ராசி பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். திறமையானவங்க, தன்னையே அர்ப்பணிப்பாங்க குடும்பத்துக்காக. ஆனா அந்த முன்கோபம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஆண் ஜாதகம் இல்லையா, தான் வயத்து பிள்ளைங்க தனக்கு பிறந்த பிள்ளை குட்டிங்களுக்காக வாழக்கூடிய தன்மை உடையவங்க சிம்ம ராசிக்காரங்க. ஆனா சரியான கணவன் அமையாது. உங்க ராசியுடைய தன்மை அப்படி. சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய ஆண்களுக்கு கால தாமதமா திருமணம் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் கெட்டு போயிருக்கும். ஆனா சிம்ம ராசியில பெண்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடந்துரும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ராஜா மாதிரியான ஒரு மாப்பிள்ளை என்ன சந்தோஷமா வச்சுக்குவாரு, கடைசி வரைக்கும் காப்பாத்துவாரு, கஞ்சி ஊத்துவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிராசைகளா போகக்கூடிய தன்மை சிம்மராசி பெண்களுக்கு தான் உண்டு. பாவம். ஆனா அவங்கள நீங்க தன்னுடைய சொந்தம் பந்தம் அக்கா தங்கச்சி அம்மாவா நினைச்சு அவங்க ஆசைகள் தேவைகளை பூர்த்தி பண்ணீங்கன்னா சிம்மராசி பெண்கள் உங்க உயிரையே கொடுப்பாங்க. புருஷனுக்கு ஒரு கிட்னி போனா கூட தான் கிட்னியை அறுத்து இதை நீ வச்சுக்கோ, நீ வாழு, நான் எப்படி வேணா போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசம் உடையவங்க சிம்மராசி பெண்கள். கிரைண்டர் மாதிரி குடும்பத்துக்குன்னே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவன் 1000 சொல்லுவான் சிம்மராசி பெண்களை. சிம்மராசி பெண்கள் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஆவாது. ஏன்? மருமகளை தான் மகளான்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா ஒரு சில மாமியார் நினைச்சாங்கன்னா உயிரே கொடுப்பா அந்த சிம்மராசிக்கார பெண்ணு. மதிங்க. மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசி, இந்த 3 ராசி பெண்களை கெட்டினா நீங்க யோகமானவங்க. வீட்டுல கிடந்தா கூட கல்லு மண்ணு சுமந்தாது கஞ்சி ஊத்தக்கூடிய அற்புதமான ராசிக்காரங்க இந்த சிம்ம ராசி பெண்கள். தன்னுடைய குழந்தைகளுக்குன்னே வாழுவீங்க. தான் குழந்தைங்களை உச்ச நிலைமையில அடைய வைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் காட்சி முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளுக்காக ஓடக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வருது. 8ல சனி, சனி பகவான். ஜனவரி அடுத்த மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசம் சனி பெயர்ச்சியில இந்த 2025 உங்களுக்கு அஷ்டம சனி வருது. பயப்படாதீங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்கிற தெய்வம் யாருமே கிடையாதுங்க. சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒரே தன்மை உடையவங்க. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க, பொழிச்செல்லூர்ல இருக்க வேண்டிய சனீஸ்வரன் பகவான் கோயிலுக்கு சனிக்கிழமையில போங்க, தேய்பிர அஷ்டமியில போங்க. இப்படி முறையான வழிபாடுகளை தெளிவு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா முருகக் கடவுளை சனி பகவானுக்கு பிடிக்கும். முருகனை வழிபடுங்க. ஜாதகத்துல இன்னொரு விஷயமும் இருக்கு. உங்க ஜாதகத்துல 2024 ஏப்ரல் மாசம் பிறந்த குரு பெயர்ச்சி இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு யோகம். ஏன்னா சிம்ம ராசி மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்க ஜாதகத்துல இருக்கு. 2024 ஏப்ரல் மாசத்துல இருந்து 2025 முடியிற வரைக்கும் குருவுடைய பலன் உங்களுக்கு இருக்கு. உங்க வீட்டுல ஒரு கல்யாண காட்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
உங்க வீட்டுல சுபகாரியம் நடக்க வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், கல்யாணம் நடக்கும், குழந்தை குட்டி பிறக்கக்கூடிய நேரங்காலங்களும் உண்டு. பயப்படாதீங்க அஷ்டம சனிக்கு. அடுத்தவன் மனைவிய ஆம்பளைங்க அபகரிச்சிருந்தான்னா, அடுத்தவன் சொத்தை ஆம்பளை அபகரிச்சிருந்தான்னா அஷ்டம சனி உனக்கு தான், ஆம்பளைங்களுக்கு தான். ஆனா பெண்களுக்கு அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சு கணவனுக்கு துரோகம் பண்ணீங்கன்னா அஷ்டம சனி உங்களை பிடிக்கும். கண்ணுக்கு தெரிஞ்சு தான் யாரையாவது பழி வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆதங்கம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி வரும். பயப்படாதீங்க. நல்ல நிலைமை நல்ல நேரம் கூடி வருது. குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகம்தான். நேரங்காலத்தை தெளிவான அமைப்புல வச்சுக்குங்க. தான் குலதெய்வத்தை வேண்டுங்க, தான் முன்னோரை நினைங்க. டயம் இருக்கிறவங்க எம்பெருமான் வடபழனி முருகன் கோவிலுக்கும் கோயம்பேடுல இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கும் வாங்க. ஒரே ஒரு ருத்ராட்சம் கொடுக்குறேன். உன் ஆசைகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உன் கவலை கஷ்டம் எல்லாமே விலகும். குறைவில்லாம நிறைவா வாழக்கூடிய தன்மை உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் சிவன். ஒரே ஒரு ருத்ராட்சம் போடுங்க. ஒத்த ருத்ராட்சம் தர இந்த கோயிலை வந்து வாங்கிக்கிங்க. உங்க கவலை எல்லாம் விலகும். நல்லா இருக்கணும். சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கடைச்சு குடும்பத்தில் இருக்க வேண்டிய சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்து தெய்வத்தோடைய அனுகிரகம் சிம்மராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சூட்சமம் மட்டும் சொல்றேன், நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. இந்த 12 ராசிக்காரங்களுமே காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு நம்ம வெளியே இருக்க வேண்டிய வெயில், அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு, புற ஊதா கதிர், நம்ம ரேடியேஷன் நம்ம தலைமையில படணும். அப்படியே வெளியே நடந்து வந்து அந்த புற ஊதா கதிர் நம்ம மேலே பட்டுச்சுன்னா பாடி ஆக்டிவேட் ஆயிடும். இப்படி நம்ம தெளிவான அமைப்புங்களை பக்குவம் பண்ணிக்கிட்டு வீட்டு வாசல் இருக்க வேண்டிய கோயில்களை தலைவணங்கிட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை படி அவங்கவுங்க தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வேலையை ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜோசியம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். சிவாய நம.